திருப்பரங்குன்றம் கோவில்ல நுழைஞ்சதுக்கு அப்புறமா முதலாவதா இருக்கக்கூடியதுதான் இந்த ஆஸ்தான மண்டபம். அரசன் கொலு வீற்றிருக்கக்கூடிய மண்டபம்ன்றதுனால கொலு மண்டபம் அப்படின்னு பெயர் வந்தது. இந்த மண்டபம் சுந்தரபாண்டியன் மண்டபம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆனா இந்த மண்டபத்தை கட்டினது திருமலை நாயக்கர் தான். காலப்போக்குல கொலு மண்டபத்துல இருக்கக்கூடிய பத்து தூண்கள்ல சுவாமி சிலைகளும் அமைக்கப்பட்டது. நுழைவு வாயில்ல இரண்டரை அடி உயரத்துல நான்கு குதிரை வீரர்களும் யாளிகளும் அமைஞ்சிருக்கு. நாயக்கர் காலத்து போர் வீரர்கள் இந்த தூண் சிற்பங்களை தாங்கி இருக்கிறாங்க. இந்த மண்டபத்துல மேற்கு பகுதியில சுதை சிற்பங்களா முருகன், துர்க்கை, நர்த்தன விநாயகர் சிலைகள் இருக்கு. இந்த மண்டபம் நூத்தி பதினாறு அடி நீளமும் தொண்ணூத்தி நான்கு அடி அகலமும் முப்பது அடி உயரமும் கொண்டது. இங்க நாற்பத்தி எட்டு தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாத்துலயுமே நாயக்கரோட கால சிற்பங்களும் காணப்படுது. இந்த மண்டப தூண்கள்ல இருக்கக்கூடிய யாளிகள், குதிரை வீரர்கள், சிவபெருமானோட திரிபுர தகனம், நர்த்தன விநாயகர், துர்க்கை, தேவசேனா தேவி, வீரபாகு தேவர், தேவசேனா தேவியோட திருமண கோலம், இந்த சிற்பங்கள் எல்லாம் அற்புத வேலைப்பாடுகளோட விளங்குது. ஒரு சில தூண்கள்ல இருக்கக்கூடிய இறை உருவங்களுக்கு வழிபாடும் நடக்குது. மண்டபத்துல துவார பாலகர்கள், மகிஷாசுர மர்த்தினி, நர்த்தன கணபதி, திருமால், அரசி மங்கம்மாள், மன்னர் விஜயரங்க சொக்கநாதர், முருகன், தெய்வானை திருமண கோலம், நடராஜர், கோதண்டராமர், ஆதிசேடன், ஊர்த்தவ தாண்டவர், வடபத்திரகாளி, கருப்பண்ண சுவாமி இவங்களோட சிற்பங்களும் இருக்கு. இந்த மண்டப அமைப்பு, தூண் சிற்பங்கள் அமைப்பு மதுரையில இருக்கக்கூடிய மண்டப அமைப்புகளை பின்பற்றி தான் அமைஞ்சிருக்கு. மதுரை மண்டபங்கள் தோன்றின சம காலத்திலேயே இந்த மண்டபங்களும் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. ஆஸ்தான மண்டபத்தோட வலது புறத்துல கருப்பண்ண சுவாமி வலது கையில அரிவாளும் இடது கையில தண்டம் முறுக்கிய மீசையோட தலையில கொண்டையோட காணப்படுறாரு. கருப்பண்ண சுவாமி வழிபாடு பெருவிழாவா இங்க நடத்தப்படுது. முருகனை வழிபடுறதுக்கு முன்னாடி கருப்பண்ண சுவாமியை தரிசனம் செய்யணும் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய நம்பிக்கை. மண்டபத்தோட நடுப்பகுதியில முருகன் தெய்வானை திருமண கோலம் அமைஞ்சிருக்கு. இந்திரன் நீர் வார்த்து கொடுக்கிறதும் நான்முகன் தீ வளர்க்கிறதும் ஒரே தூண்ல காணப்படுது. தெய்வானை நாச்சியார் கல்யாண தூணுக்கு எதிரில் இருக்கக்கூடிய தூண்ல அரசி மங்கம்மாளும் சொக்கநாத நாயக்கருக்கும் இந்த திருமண காட்சியை வணங்கக்கூடிய சிற்பம் நித்திய அஞ்சலி கோலத்துல அமைஞ்சிருக்கு. மண்டபத்தோட இடது ஓரத்துல இருக்கக்கூடிய தூண்ல சுப்பிரமணியர் வில்லேந்தி சூரபத்மனை அழிக்க போருக்கு புறப்பட்டு தயார் நிலையில இருக்கிறது மாதிரி சிலை வடிக்கப்பட்டிருக்கு. முதுகுல இருக்கக்கூடிய அம்பை எடுத்து வில்ல பொருத்த முயற்சி இருக்கிறது மாதிரி சிலையும் உருவாக்கப்பட்டிருக்கு. இதோட எதிரில சூரபத்மனும் சுப்பிரமணியரோட போர் தொடுக்க தயார் நிலையில இருக்கிறது மாதிரி சிலை காணப்படுது. போர் காட்சியை நடராஜர், சிவகாமி சிலைகள் பார்வையிடுறது மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வில்லேந்திய வேலவரை வழிபடுறது மூலமா பக்தர்கள் எல்லா வினைகளிலும் மின்னல் வேகத்துல அழிஞ்சிடும் அப்படின்றது நம்பிக்கை. வில்ல இருந்து புறப்பட்ட அன்பு எவ்வளவு வேகமா இலக்கை நோக்கி செல்லுமோ அதே மாதிரி தான் திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய வில்லேந்திய வேலவரோட அருள் நமக்கு வினை தீர்க்க உதவும் அப்படின்ற நம்பிக்கை இருந்துட்டு வருது. இந்த மண்டபத்துல அரசி மங்கம்மாளோட உருவ சிற்பம் மதுரை நகரா மண்டபத்துல இருக்கிற மாதிரி இங்கேயும் காணப்படுறதுனால இந்த மண்டபம் இவங்களாலே அமைக்கப்பட்டிருக்கு. புடைப்பு சிற்பம், கட்டிட சிற்பம் அமைக்கக்கூடிய பணியில ஈடுபடுறவங்க தங்குவதற்காக இந்த மண்டபம் அரசர் காலத்திலே கட்டப்பட்டிருக்கு. தற்போது பக்தர்கள் அமரக்கூடிய இடமாவும் கோவிலோட கடைகள் அமைஞ்சிருக்கக்கூடிய இடமாவும் இருக்கு. ஆஸ்தான மண்டபத்தை அடுத்து ஏழு நிலைகள் கொண்ட ராஜ கோபுரமும் கல்யாண மண்டபமும் அமைஞ்சிருக்கு. திருப்பரங்குன்றம் கோவில் ராஜகோபுரம் வீரப்ப நாயக்கனாரால் ஆயிரத்தி ஐநூத்தி ஐந்தாம் ஆண்டு நூத்தி ஐம்பது அடி உயரத்துல கட்டப்பட்டிருக்கு. கோபுரத்தோட கீழ்ப்பகுதி கருங்கல்லால கட்டப்பட்டிருக்கு. ராஜ ராஜகோபுரம் ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று அப்படின்ற நிலையில அமைஞ்சிருக்கிறது தான் வழக்கம். ஒன்றன் பின்னாடி ஒன்றா பெருகி கொண்டே தான் போகும். ஏழு வாயில் இருக்கக்கூடிய ஐம்பொறிகள் மனம், புத்தி ஆகிய ஏழையும் குறிக்குது. நம்மளோட உடல் அமைப்புல இருக்கக்கூடிய வெவ்வேறு தத்துவங்களுக்கு கோபுர வாயில்கள் சின்னங்களா அமைஞ்சிருக்கு. கோபுர நுழைவு வாயில ரெண்டு பெண்கள் கொடியோடனும் இரு நாயக்க அரசர்களும் காணப்படுறாங்க. கோவில் வாயிலோட நடுவுல கீழ் திசை நோக்கி கோபுர விநாயகர் இருக்கிறாரு. இந்த கோபுரத்தையும் திருமதிலையும் முதலாம் கிருஷ்ணப்ப நாயக்கரோட மகனான வீரப்ப நாயக்கர் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூணுல கட்டினாரு அப்படின்னு கல்வெட்டுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. கோபுர வாயிலோட மேற்கு திசையில யானை கட்டக்கூடிய தறியும் அமைஞ்சிருக்கு. கோபுர வாசலை கடந்து போனோம் அப்படின்னா திருக்கல்யாண மண்டபத்தை அடையலாம். இங்க பெரிய திருவாட்சி இருக்கிறதுனால திருவாட்சி மண்டபம் அப்படின்னு அழைக்கப்படுது. முன்னாடி தேர் இழுக்கக்கூடிய பாவனையில ரெண்டு குதிரைகள் ஏறும் படியில இருக்கு. தேரோட ரெண்டு சக்கரங்கள் கல்லால வடிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு குதிரைகள் தேரை இழுத்து செல்றது மாதிரி இந்த மண்டபம் அமைஞ்சிருக்கு. இதனால இதனை குதிரைப்படி மண்டபம் அப்படின்னு பக்தர்கள் அழைக்கிறாங்க. யாகை கோயில், நகரக்கூடிய தெய்வங்கள் போன்ற அமைப்புகள்ல தேர் போன்ற அமைப்பும் குதிரைகள் யானைகள் இழுத்து வர்றது மாதிரி அமைப்பும் இருக்கு. இதனால இங்க இருக்கக்கூடிய தெய்வ சிலைகள் நகர்றதா நம்பிக்கையும் இருக்கு. இது போன்ற அமைப்பு தாராசுரம், திருநாகேஸ்வரம், கும்பகோணம், அதாவது சாரங்கபாணி கோவில் இதுல காண முடியுது. இந்த மண்டப தூண்கள் இருக்கக்கூடிய சிற்பங்கள் திருவிளையாடற் புராணம் காட்சிகளை விளக்குறதா இருக்கு. முருகன் தெய்வானை திருமண கோலம், ஊர்த்துவ தாண்டவம், காளிங்க நர்த்தனர், பன்றி குட்டிகளுக்கு பாலூட்டக்கூடிய கோலம், ரதி மன்மதன், ஆதிசேடன், திரிபுராந்தகர், நரசிங்க பெருமாள் இது எல்லாமே இருக்கு. திருமண கோலம், ஆஸ்தான மண்டபம் மற்றும் திருவாட்சி மண்டபங்கள்ல காணப்படுறது ரொம்பவே சிறப்பு. இந்த மண்டபத்துல ஊஞ்சல் திருவிழா, மட்டையடி உற்சவம், திருக்கல்யாணம் போன்ற திருவிழாவும் நடக்குது. மண்டப திருவிழாவை சிவகங்கை, ராமநாதபுரம் சமஸ்தானத்தை சேர்ந்த குயவர்கள் நடத்தக்கூடிய உற்சவங்களுக்கு பயன்படுத்தப்படுது. ஐப்பசி மாதம் கந்த சஷ்டி விழாவில் நோன்பு விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் இந்த மண்டபத்துல வந்து தங்கி பயனடைகிறாங்க. திருமுறை ஓதுவார்களும் தினசரி இந்த மண்டபத்துல அமர்ந்து தேவார திருப்புகழ் பாராயணத்தை செய்யறாங்க. இது தவிர திருவிளக்கு வழிபாடு, சொற்பொழிவுகள், இசை அரங்குகள் இதுக்கும் இந்த மண்டபம் பயன்படுது. மண்டபத்தோட கீழ்ப்பகுதியில வசந்த மண்டபம், ஒருக்க மண்டபம், தீர்த்த குளமும், அதாவது லக்ஷ்மி தீர்த்தம் மண்டபத்தோட மேற்கு பகுதியில சன்னியாசி கிணறு தீர்த்தம் செல்லும் வழியாகவும் இருக்கு. இந்த வழியில மடைப்பள்ளி மண்டபம், வல்லப கணபதி சன்னதியும் கம்பத்திரி மண்டபத்தோட இணையுது. திருவிழா காலங்கள்ல உற்சவ மூர்த்தி இந்த வழியா தான் வருவாரு. கல்யாண மண்டபத்தோட கிழக்கு பகுதியில லக்ஷ்மி தீர்த்தமும் மேற்கு பகுதியில பிரம்மனால உண்டாக்கப்பட்ட பிரம்ம கூபம் அப்படின்ற சன்னியாசி கிணறும் அமைஞ்சிருக்கு. இந்த சன்னியாசி கிணற்றுல மூழ்கி கோவிந்தார துவசன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாண்டியன் தன்னை பிடிச்சிருந்த வெண்குட்ட நோய் நீங்க பெற்றான்னு வரலாறு சொல்லுது. இந்த காலத்திலையும் நீரழிவு முதலிய நோய்கள் இந்த தீர்த்தத்துல நீராடினா நீங்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தீர்த்த நீரே குமரன் அபிஷேகத்துக்கும் பயன்படுத்தப்படுது. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் நடக்கக்கூடிய திருக்கல்யாண மண்டபத்துக்கு கிட்டக்க தான் கம்பத்தடி மண்டபம் இருக்கு. இந்த மண்டபம் நடுவுல கொடி கம்பம் இருக்கிறதுனால இந்த மண்டபத்துக்கு இந்த பெயர் வந்தது. கொடி கம்பம் செப்பு தகட்டால செய்யப்பட்டது. தங்க முலாம் பூசப்பட்டிருக்கு. திருமலை நாயக்கரால மண்டபம் திருப்பணி செய்யப்பட்டிருக்கு. கொடி கம்பத்துக்கு கிட்டக்க விநாயகர் தெற்குல மயில் மேல அமர்ந்த ஆறுமுக சாமியும், கிழக்குல பன்றி, கத்தி, சூரியன், சந்திரன், மரம் இந்த சிற்பங்களும், மேற்குல சூரியன், சந்திரன், நந்தி ஆகியவையும் இருக்கு. நாயக்க அரசர்களோட கொடிகளை காணப்படக்கூடிய பன்றி, கத்தி, சூரியன், சந்திரன், மரம் இந்த உருவங்கள் இந்த கொடி கம்பத்திலையும் காணப்படுது. துர்க்கை சன்னதியில நித்திய அஞ்சலியில நந்தி இருக்கிறத பத்தி பார்ப்போம். கொடி கம்பத்துக்கு பின்னாடி பலிபீடம் அமைஞ்சிருக்கு. பலிபீடத்துக்கு பின்னாடி கருவறையை நோக்கி பெரிய நந்தியும் அதோட வலது புறத்துல பெருச்சாலியும் இடதுபுறம் மயிலும் இருக்கு. நந்தியோட உருவம் கருவறையில் இருக்கக்கூடிய துர்க்கையை நோக்கி நேரா அமைஞ்சிருக்கு. கொடிமர மண்டபத்துல இருந்து மகா மண்டபம், மகா மண்டப வாயிலோட ரெண்டு மருங்கிலையும் இரட்டை விநாயகர், நந்தி தேவர் காணப்படுறாங்க. மகா மண்டபத்துல சோமஸ்கந்தர், நடராஜர், சண்டிகேஸ்வரர், நவ வீரர்கள், தட்சிணாமூர்த்தி, பைரவர், சந்திரன், சாயாதேவி, சமிஞ்ஞாதேவி சமேத சூரியன் இவங்களோட சன்னதிகளும் அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தோட கீழ் பாகத்துல இருக்கக்கூடிய கோவில் வள்ளி தேவயானையோட இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கும் அருணகிரிநாதர், பஞ்சலிங்கம், சுவரதேவர், சனீஸ்வரர் ஆகியோருக்கும் சன்னதிகள் இருக்கு. மகா மண்டபத்திலிருந்து மலையை குடைஞ்சு உருவாக்கப்பட்ட அர்த்த மண்டபம் கருவறை அமைஞ்சிருக்கு. அர்த்த மண்டபத்தை அடையிறதுக்காக ஆறு படிகளை கடந்து செல்லணும். இந்த ஆறு படிகளும் சடாட்சர படிகள் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல திருமால், சிவன், முருகன், துர்க்கை, விநாயகர் இவங்க அஞ்சு பேருக்கும் ஐந்து கருவறைகள் இருக்கு. திருமால் கருவறை மேற்கு நோக்கியும், சிவன் சன்னதி கிழக்கு நோக்கியும், முருகன், துர்க்கை, விநாயகரோட கருவறை வடக்கு நோக்கியும் இருக்கு. இந்த கோயில் குடைவரை கோவிலா இருக்கிறதுனால சுவாமிகளோட திருவுருவங்கள் சிற்பங்களா செதுக்கி வைக்கப்பட்டிருக்கு. இத கடு சர்க்கரை படிமம் அப்படின்னு சொல்றாங்க. புற்றுமண், எருது கொம்பு மண், யானை தந்த மண், தங்கம், வெள்ளி, இளநீர் சாறு இது எல்லாத்தையும் கொண்டு இருக்கு. பிரான்மலையில இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரமூர்த்தி, சீர்காழியில இருக்கக்கூடிய தோணியப்பர், திருநாங்கூர் பெருமாள் இவங்க எல்லாரோட இறை உருவங்கள் இந்த வகை சார்ந்ததுதான். சர்க்கரை அப்படின்ற சொல் மணல், சுக்கான் தூள், உணவுப் பொருளான சர்க்கரை இது எல்லாத்தையும் குறிப்பிடக்கூடிய பொது சொல். இங்க கடு சர்க்கரை அப்படின்றது கடினமான சுக்கான் கற்களை பொடிச்சு கிடைக்கக்கூடிய சிறு கற்கள். சுக்கான் பொடியை மண்ணோட கலந்து பக்குவமான கலவையை தயாரிச்சு அதை கொண்டு படிமம் அமைக்கப்படுறதுனால சுடு சர்க்கரை அப்படின்னு பெயர் வந்தது. சுடு சர்க்கரைய கண்ட சர்க்கரை அப்படின்னு பண்டைய கால சிற்பிகள் சொல்லி இருக்கிறாங்க. மனித உடலுக்கு எலும்பு கூடு வலுவூட்டுவது மாதிரி கடு சர்க்கரை படிமத்துக்கு மரத்தாலான சூலம் வலுவூட்டுது. மரத்தால சிலைகளுக்கு கை, கால், முதுகு, தொடை ஆகிய முக்கிய சூலங்களும் செய்யப்படுது. சூலம் அப்படின்ற சொல் தண்டு, கொடி, கரு அப்படின்ற பொருளை குறிக்குது. கருநிகர் மரக்கோள்களை சூலம் அப்படின்னு சொல்றது சிற்பத்துறை வழக்கமாவே இருந்துட்டு வருது. மரத்தால சூலம் அமைக்கிறதுக்கு மாற்றா கல் சூலங்கள் அமைக்கிறது உண்டு. இவற்றை தாரு சூலம், சிலா சூலம் அப்படின்னு அழைக்கிறாங்க. மரத்தால சிலை செய்து தாரு சூலம் மேல சுதை செய்யக்கூடிய வழக்கம் பழைய மரபா இருந்தது. இது மகேந்திரவர்ம பல்லன் காலத்தை சேர்ந்தது. இந்த முறைக்கு சூல ஸ்தாபனம் அப்படின்னு பேர். இதை பெரும்பாலும் வைணவ கோவில்கள்ல மட்டும்தான் பார்க்க முடியும். சிலப்பதிகாரத்துல கூறப்பட்டிருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கன், ஸ்ரீ அனந்த சயனம் சொல்லக்கூடிய கோவில்கள்ல மூல விக்கிரகங்கள் சுதை உருவங்கள்ல இன்னைக்கும் காணப்படுறது. பண்டைய காலத்துல தெய்வ வடிவங்கள் சுதையினால செய்ததுக்கான சான்றாவும் அமையுது. இங்க ஐந்து கருவறையில் இருக்கக்கூடிய புடைப்பு சிற்பங்கள் எல்லாமே கடு சர்க்கரை படிமங்களாவே அமைக்கப்பட்டிருக்கு. இதனால குடைவரை கோவில்ல செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சுவாமி சிற்பங்களுக்கு அபிஷேகம் செய்யறது கிடையாது. எண்ணெய் காப்பும் புனுகும் சாத்துறாங்க. முருகனோட வேலாயுதத்துக்கே அபிஷேகங்கள் நடைபெறுது. புரட்டாசி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வேல் மலையில இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு கொண்டு செல்லப்படுது. அறுபடை வீடுகள்ல வேலுக்கு அபிஷேகம் நடக்கக்கூடிய கோவில் இது மட்டும்தான். சூரனை ஆட்கொண்டு வெற்றி வேலோட முருகன் இங்க வந்து அமர்ந்ததுனால வேலுக்கு முக்கியத்துவம் தரப்படுது. கருவறையில ஒரு பெரிய பாறை, அந்த பாறையோட மத்தியில மகிஷாசுர மர்த்தியோட உருவமும் அதுக்கு கிட்டக்க கீழ்பாகத்துல மூலவரான முருகப்பெருமான் திருமணம் கோலம் கொண்டு காட்சி கொடுக்கிறாரு. மேற்பாகத்துல கற்பக விநாயகரோட உருவமும் அழகா குடைஞ்சு வடிவமைக்கப்பட்டிருக்கு. மூலவரான முருகப்பெருமானோட திருவடிவோட கீழே அந்த பெருமானோட வாகனங்களான யானை, ஆடு இதோட உருவங்களும் காவல் தேவதைகளோட உருவங்களும் பாறையில வடிக்கப்பட்டிருக்கு. இந்த யானை இந்திரனோட ஐராவதம் அப்படின்னும் தேவயானைய பிரிய மனமே இல்லாம முருகனுக்கு தொண்டு புரிய வந்து நிற்குது அப்படின்னு சொல்றாங்க. முதற்படை வீட்டு முருகன் தெய்வ யானையோட அமர்ந்த கோலத்துல அரிய காட்சியை கொடுக்குறான். அறுபடை வீடுகள்ல திருப்பரங்குன்றத்துல மட்டும்தான் முருகப்பெருமான் அமர்ந்த திருக்கோலத்துல இருக்கிறாரு. அதோட முருகனோட வலது பாகத்துல நாரத முனிவர் அலங்கரித்த நீண்ட சடாமுடியும் தாடியும் உடையவரா மண்டியிட்டு பணிவான கோலத்துல சின்முத்திரை காட்டின நிலையில அமர்ந்திருக்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.